ஹலோ
அங்கே தான் எப்பயுமே.
ஆஹா
இது ரிட்டேக்கு.
ஏ பையா வெளியே போனதான்.
ஹலோ கைஸ், இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பொறுமையாக நின்று வெயிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப இருட்டாக இருக்குது கைஸ்.
வண்டி வேறு வலிக்குது.
எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இதெல்லாம் வண்டியே வந்ததில்லை, ஆத்துக்குள்ளாரியே வண்டி விட போகிறோம்.
ம்,
ஏய் யார் வைக்கிறாங்கப்பா? கொக்கு கொக்கு
தண்ணி சவுண்டு கேட்குதா? அங்கே பாருங்க, கொக்கு தெரியுதாங்க கைஸ். இந்த நைட் டைமு அங்கே பாருங்க, என் பேர் எழுதி விட்டு வந்தேன் நான் கேடின்னு. ஏன்னா கையில் வலை?
வலையா மீன் பிடிக்க போறோம்.
ஆ, எதுக்கு? மீன் இருக்கா?
இந்த கையிலயா பிடிக்க முடியும்?
அட ஆமால.
ஆத்து தண்ணி வலிஞ்சு வருது இல்ல, அதுல வந்து மீன் வந்து எகுத்து போவோம்.
ஆ ம்
அதை வந்து வலை போட்டு பிடிக்க போயிட்டு இருக்கோம்.
ஆஹா, வாங்க நண்பர்களே, மீன் பிடிக்க போகலாம்.
பாத்தியா குட்டி குட்டி மீன்லாம் போயிட்டு இருக்குது. கல்லு தான் கிடைச்சி. வாங்க அந்த மூலைக்கு போலாம், அந்த மூலைக்கு போலாம், அங்க நிறைய மீன் கிடைக்கும்.
மீனை பிடிக்க சொன்னால் கல்லை பிடிக்கிறாங்க. ம் நண்பர்களே, மீனை பிடிக்க போயிருக்கோம். ஒரே தண்ணியாக இருக்குது. இதுதான் எங்கள் ஊர் கூமாப்பட்டி ஆறு. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
பாரு.
எறாவா?
ஆ அது வீடியோ பண்ணு, வீடியோ பண்ணுங்க.
இதெல்லாம் யாரா போ.
இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, ஆத்துல வந்து மீன் மேல ஏறிக்கிட்டு இருக்குது, தெரியுதுங்களா?
வெற்றிகரமாக ஒரு மீன் பிடிச்சாச்சு.
ஐயோ அது உழுது போச்சு.
அது அதுவும் விழுந்து போச்சு. இதோ இங்கே தான் இருக்குது.
இங்க பாருங்க, தண்ணி இப்படி வலிஞ்சு வருது இல்ல, மேல ஏறுது மீன் எல்லாம். அங்க போலாம் வாங்க, பெரிய மீனை பிடிக்கலாம்.
அதான் இங்க ஒரு எடுக்கிற தம்பியா.
ம்
அதான் இங்க ஒரு மீன் பாருங்க ஏறிக்கிட்டு இருக்குது ஆத்துல. ஏய் ஆடா, அதிக காடம் ஓடி போச்சு.
இந்த இந்த இருக்கிற
எங்கன்னா மீன் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
தம்பி வாடா, டேய் நீ போனா வாடா.
இந்த ஒன்று எது பாரு, இது ரெண்டு எது பாருடா, இதுல நான் அஞ்சாறு எது பாருடா.
ஏய் பாரு, செம்மையா ஏறிட்டு இருக்குது பாரு. குட்டி மீன் மேச கழுத்து ஏறிட்டு இருக்குதுடா. நான் இங்க ஒரு ஆள் பாரு, பெரிய ஆளாகிறான். டேய்
எல்லாம் எகிரி எகிரி அடிக்கிறீங்க.
ஏறா ஏறா
எறா மீன், எறா மீன். மீன் ஏறு தெரியுதா இல்லையா? மீன் ஏறுது பாரு, ரொம்ப தெரியுதா?
இதோ இங்க பாருங்க மீன். மீனா என்னது? ஆஹ.
அது
என்ன ஒன்னையும் காணோம்.
அது எங்க காணோம்?
என்ன நண்பர்களே,
ஏய் ஏறுது வா.
ஏய் இரு, இரு, அதை எடுப்போம், அதை
ஏறு பாருயா.
ஆனால் இரவு நேரங்களில் அந்த இயற்கையின் சத்தங்களை கேட்கறது மனசுக்கு ஒரு தனி சுகம்தாங்க.
இரு, அங்க முன்னாடி போகாத.
அவ்வளோ அருமையாக இருக்கும் கேட்கறதுக்கு.
ஆத்துல மீன் ஏறுது. சரி வலையை போடுவோம். விக்கி வலையை எடுத்துருவா, வலை போடலாம். இவர் தாங்க என் நண்பர், பெங்களூர்ல இருந்து வந்திருக்காப்புல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இவருக்காக தான் இன்னைக்கு ஆத்துக்கு வந்திருக்கிறோம். மனுஷன் வேலை வேலைன்னே கிடக்குறாரு.
என்ன பண்றது?
சந்தோஷ் என்ன ஜாலியா?
ரொம்ப ஜாலியா இருக்கு. மீன் பிடிக்க வந்திருக்கோம். மீன் இப்ப மாடுதான் தெரியல.
காலேஜ் போறேன் காலேஜ் போறேன்னு காலேஜே போக மாட்டேங்கிறான், மன வருத்தமா.
சரி இருங்க.
இவங்க ரெண்டு பக்கம் தான் இன்னைக்கு ஆற்றுக்கு வந்துக்கிறோம். ஆ வலை தயாராகுது.
என்ன பண்ணுப்ப?
அப்படியே கீழே போடுங்க. கீழே இந்த ஆ இந்த கீழ் கை கீழே இறக்கி அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் எடுங்க. இங்கே கொண்டு வந்து ஒண்டை எடுங்க. அவ்வளோதான். கற்றுக்கிட்டீங்க பாரு உடனே.
ஏன் ஒண்ணுமே வரல?
இருங்க வரும், அதெல்லாம் வராமலாம் இருக்காது. பாருங்க, மொதல் டைம் மொதல் டைம் ஃபெயிலியர் ஆகி போச்சு, மீன் கிடைக்கல. அடுத்த டைம் முயற்சி பண்ணுவோம்.
சோகமா இருக்கு.
எனக்கு என்ன தெரியல நினைக்கிறேன்.
எங்க
அந்த கொதார பக்கம்.
சந்தோஷ், உன் ஆளை நினச்சிக்கிட்டு போட்டு பார்க்கலாம்.
ஆ நீங்க வேற இருங்க.
நைட்டாக கடிப்பாங்க.
பால் மறந்துட்டியே தம்பி, உனக்கெல்லாம் ஆளு. ஆ என்ன பண்ணுறது, சல்லி பையில தான் காதலிக்கிற ஆளுங்க, கல்யாணம் பண்ணிக்கிற ஆளுங்க. நல்லா வளைஞ்சி போடு பார்க்கலாம். இட்டுப்பே குமிய மாட்டேங்குது, வளைய மாட்டேங்குது. தூக்கு பார்க்கலாம், ஒரு பத்து கிலோ மீன் மாட்டுற மாதிரி.
ஒண்ணுமே வரல.
எங்க
குட்டி வேணே உனக்குது.
ஏய்
ஆமா, இருபது ஒன்று பிடிச்சிட்டோம். ஆனா
ஒரே ஒரு ஆளுக்குறான், தெரியுதுங்களா?
ரெண்டு இருக்கு.
எங்க? ஆ ஆ ஜிலேபி ஒண்ணு இருக்குது.
இதோ இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. ஏய்
ஏய் பாத்தியா, புடிச்சிட்டோம் புடிச்சிட்டோம். நாங்களும்
வெற்றிகரமாக ரெண்டு பிடிச்சிட்டோம்.
ரெண்டு பிடிச்சிட்டோம். இன்னும் நிறையா பிடிக்கிறோம். ஆ இன்னொரு டைம் அலௌடுப்பா.
மீன்
அடுத்த ரவுண்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அள்ள போறாங்களா இல்ல?
ஆ வந்துச்சுடா, வந்துருச்சு பாரு.
தூக்கு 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 தூக்கு, பெரிய மீன் மாட்டிக்கிச்சு. எங்க? ஏய் யாகப்பட்ட குஞ்சு. ஏய் ஏய் இருப்பா, தூக்குப்பா, ஒண்ணு சேர்த்துப்பா.
ஏய்
இங்க பாரு.
இல்லை, ஒரே ஒரு சைஸ் மாட்டிக்குது பாரு.
ஆ
என்ன மீன் பாரு?
கொறவை கொறவை இல்ல, பில்லு கண்டை பில்லு கண்டை.
குறவு. இது எங்க ஊர்ல அரஞ்சான்னு சொல்லுவாங்க.
அரஞ்சா மீனா?
ஆ
ஆமா ஆமா, அரஞ்சா. நாங்களாம் விரும்பி இதை நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
அங்க ஒரு குழி தோண்டி வா, அங்க ஒரு குழி தோண்டி வா, குழி தோண்டி வரல வா.
சூப்பராக இருக்கும் அந்த அரஞ்சான். உளுந்து போச்சு அதுவும்.
கை கெட்டது வாய் கெட்டது தான் போகுது. இப்போ எங்க நண்பர்
வந்து ரொம்ப நேரமாக இருக்கிறோம், எங்களுக்கு மீனே கிடைக்கல.
எங்களுக்கு பெரிய மீன் கிடைக்குன்னு நினச்சி வந்தோம். ஆனால் எங்களுக்கு வரைக்கும் மீனே கிடைக்கல.
தண்ணி வேகமாக போயிட்டு இருக்குது.
பார்ப்போம்,
ஆனால் முயற்சியை கைவிடுறதா இல்லை.
எங்களுக்கு மீனே கிடைக்கல.
மீன் நிறைய மீன் இருக்கு. இருங்க, அது என்னது?
என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
குடி புடிச்சிட்டாங்க எங்கால ஒரு மீனை.
என்ன மீன் இது? கல்லா போயிடுச்சு.
என்ன அது
ஐயோ, இருங்க பாருங்க.
நல்லா உடுத்திக்கிற, இப்படித்தான் இருக்கும் உன் காதலம்.
மீனை பிடிக்க வந்தோம், ஒண்ணுமே கிடைக்கல.
என்ன சந்தோஷ், மீன் பிடிச்சிட்டியா?
மீன் எங்க மாட்டுது, ஓடிடுது தப்பிச்சு.
ஆ ஓடி இருந்தா அப்படி வழுக்குது.
வெறும் கல்லு மண்ணாவே இருக்குது. மீனை காணோம்.
இதான் நண்டு, நண்டுக்கு தான் பாரு, நண்டாவது பிடிப்போம்.
இதோ இருக்கு இருக்கு, நண்டு நண்டு புடிங்க.
குடி எங்க?
எனக்கு பிடிக்க தெரியாது. இதோ இதோ எங்க இருக்கு பாருங்க.
எனக்கு பிடிக்க தெரியாது.
ஏ பையா, பெரிய நன்றா.
டேய்
என்ன நண்டு காணோம்? பிடிச்சாச்சு. ஆ போடுங்க.
இங்க ஒண்ணுக்கு வா.
இந்த நண்டுலாம் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
நண்டு பார்த்துக்கோங்க.
இதா
ஏய் பிரபுதேவா, எங்க நண்டுப்பா?
இதெல்லாம் சளிக்கு நல்லா இருக்குங்க.
ரெண்டு
இது மாத்திரை மருந்து தான் தெரியும்.
அது நவரவே மாட்டேங்குது.
அது எனக்கு தெரியல. தூக்கிதான் வேணாமா?
குடி குடிச்சிட்டாலும்
புடிச்சிட்டியா?
ஏய் போயிடுதியோ.
நவர மாட்டேங்குது. யாரும் என்ன?
இந்த கல்லுக்கடியில் பார்த்தீங்கன்னா பாம்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிறான். இருக்கிற பார்த்தா இதுக்குள்ளார போய்க்குது.
இது எனக்கு
தூக்குடா அப்ப.
ஆமா, இதுக்குள்ளதான் போணுச்சு.
இப்போ பாம்பு மாட்டுதலேன்னு பார்த்துருவோம். அட கேட பிடிச்ச விட இவ்வளோ வேகமாக எடுத்தா எங்கடா போவோம்? அது ஓடி போச்சுடா.
ஏய் மீனுக்குதியோ.
டே
இது மீன் தாங்க. இருங்க இருங்க இருங்க, நாங்க பிடிக்கிற பாருங்க. இது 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 பிடிக்க, இது பாருங்க, இது நான்
இந்தா அங்கே போயிருச்சு, அங்கே போயிருச்சு. இரு இரு இரு, நான் காட்டுறேன் நான் காட்டுறேன்.
அங்க ஒரு மீனுக்கு பாரு.
இது நான் பிடிக்கிற பாருங்க.
எங்கங்க எங்க இருக்குது?
இங்க இருக்கு. இதோ
குச்சியா
இது கல்லு தான்.
எங்க கல்லே தான் பிடிக்கிறான்.
இருங்க இருங்க, அது ஓடுது.
இந்தா இந்தா போயிட்டு இருக்குது. இரு இரு இரு.
முன்னாடி ஒரு கை, பின்னாடி ஒரு கை.
ஆஹா
ஆ,
இங்க பாருடா.
இரு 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 இரு.
இதை புற சொல்லு சார்.
ஆ
இங்க படுத்துக்கு வராத வருவாடா.
ரெண்டு மீன் இருக்குது.
ஐயோ கயிறு மாட்டிச்சு. ஐயோ
பின்னாடி வந்து பிடிச்சா அது கண்ணு தெரியாது.
அப்படி பிடிச்சி முடியா?
ஏ
ஏ இரு, எங்க விட்டுட்டா?
எங்க போச்சு?
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ஆ இரு, அப்படியே எப்படி எடுப்புன்னு பார்ப்போம்.
எப்படி எடு?
இந்தாண்ட வந்துருக்கு.
யாரா ஒரு உதவி செஞ்சா நல்லா இருக்கும்.
இது வர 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 வர
இருங்க, நூத்தி எட்டு கால் பண்ணிட்டா? ஏ போலீஸ் கால் பண்ணு, நூறு கால் பண்ணு.
ஏ வாங்கயா.
ஏ அவங்க தானே அதை ஹெல்ப் பண்ணுவாங்க, சீக்கிரம் எடுத்து தந்துருவாங்க, பிடிச்சி கொடுத்துருவாங்க.
எந்த இருக்குது?
பிடிச்சிட்டேன். யாரும் என்ன சொன்னீங்க?
எங்க எங்க சாமி, எங்கடா சங்கு கையில் எடுத்துருக்கிற? சங்கு ஊதிப்டியா?
ஐயோ பிடிச்சையா?
ஆ அப்படியாயா? ஆயா
ஐயோ
லாஸ்ட் எப்படி போடும்?
தங்கு வால் மாதிரி தெரியுது மீன். வலை எடுத்துட்டு வரலையே. மேலே போட்டு
வலை சார் அப்படியே போட்டுடலாம் மேலேயே.
இந்த கல்லுக்கடியில் நண்டு எங்கன்னா இருக்குமா?
கல்லுகள் மீன் நினைக்கிறேன்.
ம் ம் இங்கே எங்கன்னா மீன் இருந்தால் பரவாயில்ல. என்னமோ அங்கே தெரியுது பெருசா. அது என்னது?
ஏ நன்றுடா.
ஏய் பெரிய நண்டுப்பா.
ஏ செங்கா நண்டு, இதான் செங்கா நண்டு.
என்ன அப்படி போகுது? ஏய் பாத்தியா?
புடிச்சிரும்.
ஏய் பிடிச்சிட்டாரு. ஏய் கடிக்க போகுது.
பா பா.
இங்க பாருங்க, அது கல்லை கட்டி தூக்கிட்டு வந்துக்குது. எப்படி சாப்பிட போறோம்? இப்படி சாப்பிட்டுருவோமா?
ஏய் ஏய்
சும்மா சொன்னங்க, நாளைக்கு போய் ரசம் வச்சு சாப்பிட்டுருவோம்.
ம்
இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதுல விரல கொடுத்தோன்னா அப்படி கட் பண்ணணும். செங்கா நண்டு மொத வேட்டை ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ம்
இன்னைக்கு ஆரம்பமே அமக்கலமா இருக்குது. இன்னும் பாப்போம் எவ்வளோ கிடைக்குதுன்னு.
உங்க ரெண்டு குட்டி இருக்குதா?
வெயிட் பண்ணி பாருங்க. நண்டு குட்டியா?
நான் இங்க போறேன். ஏய் மீன் ஒன்று பெருசா போகுது பாரு.
எங்கே?
கல்லுகள் நிறைய மீன் இருக்குது. பாரு நண்டு குட்டி போறா.
நண்டு பாருங்க.
கலகா மீன் போயிட்டு இருக்குது.
இது எங்கள் டீம்மேட் வந்து இப்போ பிடி பாருங்க பாருங்க.
அந்த நண்டு பிடிக்கும். இரு இரு, ஓடி போச்சு. ஆட எங்க ஓடிட்டே இருக்கிற? இந்த சின்ன நண்டு இது சேட்டை போடுதுடா. இது பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு.
அதோட அப்பா நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இவர்தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆகா அப்பா, இதை உடனே சாப்பிட்ருவோம்.
கருக்கு முறுக்குன்னு இருக்குங்க எங்கள் ஊர் நண்டுலாம்.
பாத்துட்டியா?
ஆனா நெஞ்சு நல்லா இருக்கும், நல்லா வெளியே எடுத்துடும்.
இதில் நண்டில் நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குது.
சரி ரெண்டு சாப்பிட்ற நீ விளையாடுறியா? பாத்துக்கிட்டு உங்க நண்டு செத்து பாரு பாரு.
கல்லுக்கடியில் இருக்குன்னா நண்டு என்ன, அது என்ன நண்டு மாதிரியே தெரியுது.
செத்து போய் கிடக்குது.
ஐயோ,
அதே ஆன் பண்றா.
இந்த மீன் வீடியோ, இந்த மீன் வீடியோ வீடியோ நாடா
இங்கே பாருங்க, ஒரு நண்டு செத்து போய் கிடக்குது.
தம்பி.
ஆமா, உட்காந்து அழுவு.
பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு இது பேர் என்னது, cutting blade.
ஆ, cutting blade,
Cutting blade ஒரே ஒரு கட்டிங் பிளேடு தான் இருக்குது.
cutting blade. இது கட்டிங் பிளேடு,
தூக்கி போட்டு பெல்ட்டு.
இது கட்ரு.
இது வந்து கடப்பாறை.
ஆ
எங்கடா இது மாதிரிலாம் பேச கத்துக்கிறடியே. பாவம் செத்து போச்சுங்க.
ம்
இருந்தாலும் என் கையில மாட்டினாலும் நாளை காலையில சாவதான் போகுது.
அது எப்பயும் சாவதான் போகுது.
சாவலாம் ரசத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், கல்லில் எடுத்து பாருங்க, அது கடியில் இருக்கான்னு.
எங்க எதையும் காணோம்.
எதனா தெரிகிறதா? ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். அதோட ட்ரெஸ்ஸு.
ட்ரெஸ். ஐயோ, உன் இங்கிலீஷ் உன் அறிவுக்கு எல்லையே இல்லாம போச்சு. அந்த நண்டோட ஓட்ட பாருங்க, இவன் ட்ரெஸ்ஸுங்கிறான்.
எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸு தான்.
விக்கி, இவனை எங்க விக்கி கண்டுபிடிச்ச?
ஏன்
எல்லாம் வித்தியாச வித்தியாசமா பேசுறான். இது ட்ரெஸ்ஸுங்கிறான், அதோட ஓட்டை எடுத்துக்கிட்டு.
எடுத்துட்டியா?
இல்ல, அங்க ஒரு நண்டு செத்து போயிடுச்சுல, அதோட ஓட்டை எடுத்துக்கிட்டு இது ட்ரெஸ்ஸுங்கிறான்.
சரி வா தம்பி, வா
ம் ஆமாங்க,
எங்க வலையை காட்டு.
ரெண்டாக பிடிச்சிக்கணும்.
எங்காலும் கொண்டுக்கிற வலையை பாருங்க, எவ்வளவு பெரிய ஓட்டை.
இருங்க, பேண்ட் ஒரு
பேண்ட் வருதா?
பெல்ட்டு கூட வந்துட்டேன்.
கீழே லைட்டு அப்படியே அந்த கூட அந்த கூட பாரு, அப்படியே தண்ணி
ம், பையா எங்க?
அப்படியே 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 அப்படியே.
ஆ,
ஏ ஏ
ஏய் ஏகப்பட்ட மீன், சீக்கிரம் வா, இங்க வா, அந்த குட்டை விட்டு.
ஓ ஏ நண்டு என்ன தெரியும்?
ஏய் பைத்தியக்காரா, விட்றா போயிடுறா, எல்லாத்தையும் விட்டான்டா.
ஏய் போயா. தூக்கு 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 தூக்கு. ஒரு ரெண்டு மீன் தான் மாட்டிருக்கு.
ஏன்டாடி இப்படி பண்ண?
ரெண்டு மீன்,
சரியான மீன்றா, இப்படி பண்ணிவிட்ட. அப்புறம் ஒரு ஜிலேபி மாட்டிச்சுடா.
ரெண்டு ஜிலேபி. அங்கே மேலே ஒன்று இருக்கு.
ஓகே, கொண்டு போய் விடுவோம் நம்ம கிணத்துல. இங்கே ஒரு ஆளுக்குறானா, ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்க.
அது சொல்றது பாருங்க சந்தோஷம்.
சூப்பர்ரா சூப்பர்ரா. எங்க பாத்தியா இல்லையா?
இப்போ பாருங்க,
அங்கே ஒரு ஜிலேபி மீன் தூக்கு மேலே. ஏய் வர்றா, ஆ ஒரு குழம்புக்கு ரெடி பண்ணிப்பீடா. ஏய் இது என்ன நீள நீளமாக இருக்குது ஒரு மீன்? கெல்லாங்கண்டையா? இது இங்கே நாங்கள் அசரன்னு சொல்லுவோம்.
எங்கள் ஊரில் அது அரைஞ்சோம்.
அரைஞ்சானா
அப்படியே கையில அடிச்சுக்கா, கையில
கிருஷ்ணகிரி மாவட்டம்னா இதுதான்.
அசரை. இது எவ்வளோ தெரியுமா?
வேற முந்நூறு இரநூறு
இது ரெண்டாயிரம் ரூபா மதுரை பக்கம்.
அதே போ.
எப்படியும் புரட்டாசி மாதம் கொண்டாடிடும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மீன் சிக்கிட்டு இருக்குது. காலேஜ் செகண்ட் இயர் போயிட்டு இருக்கிறான். மீன் வளர்க்குறானாம்மா தொட்டியில். பரவாயில்ல, சரி ஏதோ நல்ல பழக்கம்தான். இல்லை வாட்டர் கேனில் போட்டுக்கிற?
வரும்போது எதுவுமே எடுத்துட்டு வராம வந்துட்டோம்.
ம் ஏய் ஆ அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு.
இங்க பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு.
தூக்குப்பா தம்பி, அள்ளி போடுறான்ல.
பப்பா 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 மாம்பு மாம்பு.
ஆ
மாப்பு வச்சிட்டாடா ஆப்பு.
எங்க
இங்கே தான் பாம்பு நடமாட்டம் அதிகமாகிற பகுதி தான் இது. அனகொண்டா வரும்.
அண்ணா
இந்த புல்லு அது புல்லுலேருந்து தான் அனகொண்டா வரும்.
அண்ணா வீட்டுக்கு ஒரே ஒரு பையனா?
ஆமாம்மா, நாங்களாம் பத்து பேர் இருக்கிறோம்.
நீங்க என்ன வாழ்ந்துருக்கீங்க, நான் இன்னும் வாழ கூட இல்லை.
என்ன சாமி வாழ்ந்துக்கிறாங்க அப்படி?
நான் உதாரணத்துக்கு சொன்னேன்.
காலேஜ் போகிற ஒன்றுக்கு ரெண்டு லவ் பண்ணுற ஆ சொல்லு.
நீ வேறு வீட்டுல பாருங்க, கூமாப்பட்டியில இருந்து பிடிச்சோம்.
அது எப்பறம் அந்த பொம்பளை பிள்ளைங்க சல்லி பேரில் தான் காதலிப்பாங்களா என்ன?
சரி சரி போய் போதுவா.
ஏ இந்த காமெடியன்.
ஏய் எவ்வளோ மீன் இருக்குதுடா வர்றா. ஏய் மேலே போகிற துடிச்சி. ஏய் கண்ணை பாரு பிடிக்குதுன்னு.
சரி வா வா. இந்த மூணு லைட் அடி,
ஏய் கோல்டன் ஃபிஷ்ஷாக பிடிச்சிக்கிறோம்.
இந்த மூணில் லைட் அடி. அவன் நான் வாடகை கணக்கு சொல்கிறேன்.
இங்க வாடகை எங்க வைக்கிறது?
இங்கே இருக்கு பாரு வா. ஏய் அந்த இந்த அப்படியே அப்படியே தள்ளி போடுறேன் கொஞ்சம் தள்ளி போடுறேன்.
தப்ப முடியாது
நான் விட்றேன்.
இப்போ பாரு, ஒரு அனகொண்டா வருது பாரு அதில்.
அண்ணா அங்கே மீன் பிடிச்சி பாருண்ணா.
தூக்கு தூக்கு தூக்கு, மீனெல்லாம் அடியில் போயிடுச்சு.
என்ன பாரு மீன். என்ன இருண்ணா இருண்ணா
ஆ கொஞ்ச நேரம் விடுங்க, அது ரெஸ்ட் எடுத்துட்டு போகட்டும்.
செவுத்தரமா ஒட்டுண்ணா.
ஏ வாட்டில வாட்டில போயிடுச்சு.
மீனெல்லாம் போயிருக்குடா. தூக்கு பாரு, ஒரு மீன் கூட இருக்காது.
இங்க பாருங்கண்ணா மீன் இருக்காதா பாருங்க.
ஆ எங்க எங்க பாக்குறது? எத்தனை மீன் இருக்குது?
ஜம்ப
ஐம்பது மீனா இருக்குது. ஒரே ஒரு மீன் இருக்குது.
ரெண்டு மீன்.
இவர் தாங்க அந்த அறிவாளி.
சரி மூடி எடுத்துரு அப்படியே.
காட்டுற சந்தோஷம் மூஞ்ச. ஆ என் நண்பர்களும் பார்ப்பாங்க.
அப்புறமா இதுல இருக்கிற பொண்ணுங்களும் என்ன நெக்ஸ்ட் டைம் கேட்பாங்க.
என்னது? ஓ ஓ இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் உன்னை தான் பார்ப்பாங்களா? ஓ, அதனால தான் மூஞ்ச காமிக்க மாட்டேங்கிறியா?
வெயிட் பண்ணி தலைவர்.
சரி மீனை வீடு
இல்லை, உன் தலையும் ஒரு அழகாக்குதே, நீ எவ்வளோ இருப்ப?
இதுக்கு தான் வீட்டில் செருப்படி வாங்குறேன்.
ஆ
ஆமா அது முடிக்க
விழுந்துட்டாங்க விழுந்துட்டாங்க.
காலில் வலைய எடையா ஒரு டீம்மேட்டு கீழே விழுந்துட்டா காப்பாத்தனால சிரிக்கிறீங்களா?
இன்னும் ஆழமாக இருக்கு காப்பாத்துறதுக்கு.
நான் வீடியோ ஆஃப் பண்ணி
இல்ல, நீ போய் வலைய கூட ஒண்டை விட்டு இரு இரு வெயிட் பண்ண மாட்ட பாத்தியா? மீனெல்லாம் அன்ன வரைக்கும் அங்கேயே இருக்கும்.
சரி மூடிக்கோ மூடிக்கோ.
இந்த வலையில எங்க அந்த வலையை காட்டு, எவ்வளோ ஓட்ட
எங்க ஊர் மீன் நாம் இதுல பாத்தீங்கன்னா வண்டலூர் ஜூ தெரியும்.
எங்க
ஸோ
இருங்க, வண்டலூர் ஜூ தெரியுமா?
இருட்டாகிறதுனால அவ்வளோவா தெரியல.
எங்க தெரியலையே பாரு.
ஒன்றது ஆ ஓய் அக்கா நிற்கிறாங்க.
ஏ பிரபு ஏய் போடு போடு
ஏய், இந்த பக்கம் வலையை திருப்பி போடுறான்.
இப்படி
நாலு ஆறு ஏழு.
போதும்டா போதும்டா, இந்த மாதிரி பிடிச்சாவே போதும்டா. ஒரு அரை கிலோ தேத்தி போடலாம். நாளைக்கு குழம்பு வைக்கிறோம், ஒரு புடி பிடிக்கிறோம். ஆ எப்படி?
ஆ ஆ
ஆ இங்க பாரு, ஒரு டைமாவது காட்டு முடிஞ்சு அவங்க பார்த்துன்னு ஆசைப்படுவாங்கல்ல.
ஒன் ம்
ஆ பாத்தியா இல்லை? ஏன்டா பாத்ரூம் வருதா?
காமெடி.
நீ தானே ரெட்டை வரல காமிச்ச.
ஏய் போதும் இது இப்படி போத்னா
இங்க பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த க கல்வெட்டு கிடைச்சிருக்குது நமக்கு. இது என்னன்னு தெரியல, ஏதோ நாயக்கா ஏதோ பேர் எழுதிக்கிறாங்க, தெரியல. இங்க பாத்தீங்கன்னா K for Kavitha, T for Dhanusiya.
அது என் பேரு நான் போட்டது.
ஓ வாழு பேரா?
ஆமா
ரைட் ரைட்டு, நீ தான் எழுதுனியா?
கேடி ஆட்டு போட மறந்துட்டேன்.
ஆ சரி சரி, உன் ஆட்டை கழட்டி வச்சுட்டு வந்துடு.
போகும்போது போட்டுடலாம். அவளுக்காக நான் என் உயிரையே கொடுப்பேனே.
கொடுப்ப கொடுப்ப, அதுக்கு மயிரை கொடுப்பேன்னு தெரியுது, அதான் நிறைய வளர்த்து வச்சுக்கிறேன்.
ஆ.
வாங்க வாங்க மீன் பிடிக்கலாம் பாருங்க.
எங்க பரவாயில்லையே.
ஓ
ஏய் ஏய் பில்லு கண்ட ஜிலேபி பரா கீழே பரா அசர குஞ்சுலாங்குது. அதான் பரவாயில்ல பரவாயில்ல, சிறப்பு சிறப்பு.
இதுவும் நம்ம தான்.
அதில் என்ன இருக்குது? ஆ அதில் இருக்கிறத எடுத்து போடுறா.
இது நான் எங்க
செல்ல விட்டு விடா, செல்ல விட்டு விடுறா, அழுத்தி விடு.
ஓ
அது போகாததை விட்டுரு.
ஆ
ம் ஆற்று ஜிலேபியை பிடிச்சிட்டு போய் எங்கள் கிணத்துல விட போகிறோம்.
தொட்டில் விடுறது
ரெண்டு நிமிஷம் விட்டுறது.
இங்க இருக்கிற மீனெல்லாம் சாவும். இங்க பாருங்க,
ம் பாருங்க எங்க?
எனக்காக ஒரு மீன்.
ஏ பையா, அது வேண்டாம்.
என்னடா அது?
அது கண்ணாடி கண்ணாடி குறை கண்ணாடி ஜிலேபி.
ஏய் கண்ணாடியில் இது என்னது? இது என்ன மீன்?
அதான் இது சொன்ன எனக்கு என்னது பூச்சியில் அது மீன் அது ரவா ரவா.
ஏதோ பூச்சி மாதிரி இருக்குதே, இறால் மாதிரி இருக்குதுப்பா.
ஆ இறால் இறால் ஆச்சு இறாலா?
ஆத்து இறால்.
இறால் அப்படி பார்த்தோமில்ல மேலே.
ஆ அருவான ஏ அரை மூட்டை அள்ளிட்டு போண்டா அசர குஞ்ச. அது ஒரு சீசனுக்கு வரும், வந்து எல்லா இடத்துலையும் ஏறும். கொண்டு போய் செய்ய முடியல எங்களால்.
படிக்கிற பையனை கூட்டிகிட்டு வந்துட்டு மீன் பிடிக்க போகலான்னு கெடுத்து விட்றாங்க வேற. என்னமோ பண்ணுறாரு. இங்கே இருக்க பாருங்க, கையில் பிடிங்க பார்க்கலாம்.
இது
என்ன கெடுக்கிறதுக்கு என்ன பொம்பளை பிள்ளையா?
அதோ
ஏய் அந்த இடத்துல தான் தண்ணி வெளியே வருது, ஊத்து வருது.
ஆ
இது இல்லையா?
ம் ஆமாம்
அதனால தான் அப்படி இருக்கா? நான் மீன் வந்து தூங்கிட்டு போகும்னு நினச்சேன்.
பாய், இந்த ஊருக்குள்ள சில ஸ்பெஷல்லாம் இருக்குதுப்பா. அங்கங்கே ஆற்றுல வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா வறண்ட காலத்துலையும் தண்ணி வெளியே வந்து போயிட்டு இருக்கோம்.
ம் ஆமாங்க பாருங்க.
ஏய் இது பாரு வித்தியாசமா இருக்குது. இது என்ன மீன்?
பாம்புலேட்டா இல்லை?
இல்லை இல்லை, ஆ பாறை மீன் மாதிரியே இருக்குது பாருங்க, எவ்வளோ அகலம்.
பாறையா?
ஏய் ஆ
அங்கே பாருங்க, உள்ளே இருக்கிறதெல்லாம் தெரியும் போல.
ஏய் இது சூப்பராக இருக்குதுல்ல.
ஆமா
இயற்கையின் படைப்போ படைப்பு தான். ஏய்
புரியல
ஆ கூட போடுவோம். இதை கொண்டு போய் நாங்கள் எங்கள் தொட்டியில் வளர்க்க போகிறோம். ஏய் இது கீழே விழுந்துடாத.
வந்துச்சா?
ஆ
மீனெல்லாம் ஒரே இதில் மிதக்குது வேற. பா
இங்கே காட்டு, வெளிச்சத்தை காட்டு.
என்னது என்ன இருக்கு? என்னமோ பண்ணுறாரு. ஏய் நண்டு
பிடிச்சிட்டேன்.
கையை கடிக்கிறானே. வாடா மவனே, நாளைக்கு ரசம் தான் நீ.
ம் ரெண்டு ரெண்டு பிடிச்சிருக்கோம், பெரிய பெரிய ரெண்டா
இன்னும் ரெண்டுங்க அது இல்லை.
அது இருக்கு அதுக்குள்ளார ஜோக்காயத்தில்.
ஆ?
ஜோக்காயத்தில் இருக்குது.
வச்சுருக்கோம். என்ன இருக்கா?
சரி,
ஓகே மக்களே, போயிட்டு வரோம்.
பாய் பாய். இந்த வீடியோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு.
பாய் பாய்.
நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள்.
ஆ வா வா, நீ உள்ள வா, நீ உள்ள வா.
பார்ட் டூ.
ஆமாம்,
மூஞ்சக்கா நீ. டேய் எங்கே போயிட்டே இருக்கிற? தலை சீவிக்கிறாங்க, இன்னொருத்தர் கூட தலை சீவுறாங்க. வா விக்கி, உள்ள வா விக்கி.
நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது.
Part two.
Part டூக்கு வெயிட் பண்ணுங்க.
பார்ட் டூ வெயிட் பண்ணுங்க.
Bye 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 bye, good night, time ஆயிடுச்சு.
பன்னெண்டு மணி ஆகுதுங்க, போய் தூங்கணும்.
கொண்டு போய் எங்கள் கிணத்துல விட போகிறோம். இன்ன நேரத்துலேயே விட்டாதான் உயிர் பிழைக்கும், இல்லை செத்துரும்.
இதே திருட்டு படிச்சிட்டேன் பார்த்தீங்களா?